மாணிக்கவாசக பெருமான் திருக்கோவையார்னு ஒரு நூல் எழுதினாருங்க. திருக்கோவையார், நீங்கள் எல்லாரும் சிவபுராணம் படிச்சிருப்பீங்க. திருக்கோவையார்னு ஒரு நூல் இருக்குது, வாய்ப்பு இருந்தால் அதையும் படித்து பாருங்க. அதில் மாணிக்க வாசகர் தன்னை தலைவியாகவும் சிவபெருமானை தலைவனாகவும் உருவகிச்சு அந்த பாடல்கள் எழுதுவார். இப்போ சிவபெருமான் தலைவன், மாணிக்க வாசகர் தலைவி. இப்போ தலைவியை பிரிந்து தலைவன் பொருள் தேடி எங்கேயோ வெளியே தூரத்துக்கு போயிட்டார். போகும்போது சொல்லிட்டு போறார், கார்காலம் வந்த உடனே என்னுடைய தேர் உன்னை சந்திக்க வரும், நான் உன்னை அப்புறம் திருமணம் செஞ்சுக்கிறேன்னு சொல்லிட்டு போயிடுறார். அந்த கதைப்படி கார்காலம் வந்துருச்சு. வர்றேன்னு சொன்ன தலைவனையும் காணும், தலைவனுடைய தேரும் காணும். இப்போ தலைவி தோழிக்கிட்ட சொல்றா, என்னடி கார்காலம் வந்தால் தேர் வரும் என்று சொன்ன தலைவனையும் காணும், அவன் வர்ற சுவடையும் காணும், என்னாச்சோ ஏதாச்சோ, ஒன்றும் கவலைப்படாத, கொஞ்சம் தானே தாமதமாகி இருக்கு, வந்துருவார். இல்லை இல்லை, எனக்கு என்னமோ அவன் சொன்ன சொல்ல தவறாதவன் தலைவன், இவ்வளவு தாமதமாகிறத பார்த்தா காட்டுக்குள்ளேயெல்லாம் அவர் வரணும், காடெல்லாம் தாண்டி தான் வரணும், ஒருவேளை ஏதாவது மிருகங்கள் அவர் அடிச்சிருச்சோ, ஏதாவது சிங்கம் புலி அவர் ஏதாவது பண்ணிடுச்சோன்னு எனக்கு பயமாக இருக்குது. இப்போ தோழி சொல்கிறா, ஏ என்ன இவ்வளோ சாதாரணமாக நீ சொல்லிட்ட, நம்ம தலைவன் எவ்வளோ பெரிய வீரன் தெரியுமா, அவன் எவ்வளோ பெரிய சூரன் தெரியுமா, அவன் போய் ஒரு மிருகத்திட்ட மாற்றுறதாவது அதெல்லாம் கிடையாது, அவனெல்லாம் எதுவும் என்னன்னு செய்யாது. மறுபடி தலைவி யோசிக்கிறா, காரணம் ஏன் லேட்டுங்கிறதுக்கு, ஒருவேளை போன இடத்துல என்னை விட அழகாக ஒரு பொண்ணு இருந்து என்னை விட அன்பா அவ அவர் கூட பழகி ஒருவேளை அவ கூடயே செட்டில் ஆயிட்டாரோ, எனக்கு ரொம்ப பயமாக இருக்குது அப்படிங்கிறா. இப்போ தோழி சொல்கிறா, சேச்சா நீ என்ன, அவர் என்ன ஏகப்பட்ட ப பத்தினி விரதனா? அவர் ஏக பத்தினி விரதன், உன்னை தவிர யாரையும் கருத்தால் கூட யோசிக்க மாட்டார், அதனால் யார் கூடயும் போயிருக்க மாட்டார். அப்போ ஏன் இவ்வளவு தாமதமாகிறது, சொன்ன நேரத்துக்கு அவர் ஏன் வரலை, சொன்ன சொல்லை காப்பாற்றுகிறவராயிற்று. இப்போ தோழி தலைவி காதில் ஒன்று சொல்கிறா, ஒருவேளை இந்த காரணமாக இருக்குமோன்னு. தலைவி சொல்கிறா, ஆமாம் ஆமாம் இதுதான் காரணமாக இருக்கும், இல்லைன்னா அந்த தலைவன் இப்படி தாமதமாக வரமாட்டான். அந்த தோழி சொன்ன காரணம் என்ன தெரியுமா? நம் தலைவன் வரும் வழியில்தான் மதுரை இருக்கிறது, மதுரையில் தான் தமிழ்ச்சங்கம் இருக்கிறது, தமிழ்ச்சங்கத்தில் tamil புலவர்கள் உட்கார்ந்து tamil கவிதைகளை பாடல்களை ஆராய்ந்து கொண்டிருப்பார்கள். ஒருவேளை தலைவன் அந்த வழியாக வந்தால் அவன் அங்கே உட்கார்ந்திருந்து உன்னை மறந்து தமிழில் மயங்கி இருப்பான், அதனால் தாமதமாகி இருக்கும். தலைவி ஒத்துக்கிறார். சிவபெருமானே காதலை மறந்து அவன் மயங்கி இருந்த இடம் என்றால் அது தமிழின் இடமாக இருக்கும் என்று மாணிக்க வாசக பெருமான் எழுதுகிறார்.